Astro Bakthi Talks TV நேயர்களுக்கு சாத்தியம் சங்கரின் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைய பதிவில் சனி வக்ர பெயர்ச்சி ஆகிறார். அதாவது கோச்சாரத்தில் இந்த ஆண்டு 2025 வக்ர பெயர்ச்சி ஆகிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அவர் பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து ஆனி மாதம் 29ஆம் தேதியிலிருந்து கார்த்திகை 12ஆம் தேதி வரைக்கும் வக்ரமாக இருக்க போகிறார். உத்திரட்டாதியிலும் பூரட்டாதியிலும் அவர் வக்ரமாக இருப்பார். ஆங்கில தேதியில் சொன்னோம்னா 13/7/25 28/11/25, அதாவது நவம்பர் மாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட 138 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் வக்ரமாக இருந்து தன்னுடைய இயல்புக்கு மாறான பலனை செய்ய போகிறார். இப்போது சனி பகவான் வக்ரமாக இருந்தால் என்ன பலனை செய்ய போகிறார், பொதுவான அந்த 12 ராசிகளுக்கும் பார்க்கலாம். இப்போது மெல்ல மெல்ல திரேக ஆரோக்கியம் ஏற்படும். சில பேருக்கு வேலையில் பணி மாற்றங்கள், வேலை சுமை அதிகமாகிறது. அதேமாதிரி பார்த்திங்கன்னா வாகனத்தில் போகும்போது கவனமாக இருக்கணுங்க. சனி வக்ரமாகறதுனா வாகனத்தில் போனால் கவனமாக இருக்கணும். தாயாருக்கு உடல் ஆரோக்கியம், சில பேர் பார்த்திங்கன்னா அவங்க பாவம் சார்ந்த ரீதியாக உடல் ஆரோக்கியத்தையும் நம்ம கவனிக்கணும். திருமணமே ஆகாமல் இருந்த நிறைய நாள் தள்ளி போயிட்டு இருந்தவங்களுக்கு கூட இப்போ திருமணம் முடிவு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பலன்களை செய்யக்கூடியவராக சனி பகவான் இருப்பார். அப்புறம் உறவுகளிலேயே நல்ல அந்யோன்யம் ஏற்படும். விரக்தியாக இருந்தவங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் நடக்கலை முடியலன்றவங்களுக்கு கூட இப்போ ஒரு சகஜமான சூழ்நிலை இந்த சனி வக்ர பயிற்சியில் ஏற்படும். பொதுவாகவே 12 ராசிகளுக்கும் சனி பகவான் மெல்ல மெல்ல பொறுமையாக நல்ல பலன்களை செய்ய காத்துட்ருக்கார். பொருளாதார ரீதியாக சில பேர் ரொம்ப கஷ்டத்தில் இருப்பாங்க. சனி பகவான் வந்து கும்பத்தில் இருக்கும்போது இருந்த கஷ்டத்துக்கும் இப்போ சனி பகவான் பெயர்ச்சியாகி மீனத்தில் இருக்கும்போது கடந்த ஒரு 4-5 மாதங்களாக அவர்கள் இருந்த கஷ்டத்தில் இருந்து இப்போ வக்ரம் ஆகிறதுனால ஒரு சில பேருக்கு பொருளாதார ஏற்றம் இருக்கும். சில பேருக்கு வீண் விரயங்கள் இருக்கும். வீண் விரயங்கள் இருந்தாலும் இப்போ கொஞ்சம் சுமாரான அளவில் சனி பகவான் பார்த்துக்குவார். ரொம்ப பெரிய லெவலில் பாதிப்புகள் இருக்காது. அதே மாதிரி உத்தியோக மாற்றம் உண்டுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். உறவுகளுக்கிடையே வந்து பார்த்திங்கன்னா நல்ல அந்யோன்யம் இருக்கும். சனி பகவானுடைய இது பொறுத்த வரைக்கும் என்னென்னா அவர் வந்து ஒரு சங்கிலி போன்று இந்த உறவுகளுக்கே உயிர் என்ன சொல்கிறது முக்கியமான ஒரு காரகர் அவர். அதனால் உறவுகளுக்குள்ளே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதகமற்ற சூழ்நிலை கூட இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு லாபம் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குதுங்க. சொந்தமாக தொழில் பண்ணுறவங்க லாபம் நிச்சயமாக இருக்கும். இந்த வக்ரகதியில் இருக்கும்போது சனி பகவான் நல்ல லாபங்களை கொடுக்கக்கூடியவராக இருப்பார். 12 ராசிகளுக்குமே பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு நல்ல யோகத்தை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு சனி பகவான். அவர்களுடைய அந்த அசுர அணியில் இருக்கிற கிரகங்களுக்கு, அதாவது பார்த்திங்கன்னா சுக்கிரன், சனி, ராகு, புதன் இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த அசுர குலத்தை சேர்ந்த ஒரு டீம் அப்படின்னு நம்ம ஏற்கனவே தெரியும். அந்த அந்த கிரகத்தோட ராசிகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல அமைப்பு தான் இருக்கும். கண்டிப்பாக பார்த்திங்கன்னா ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் அதேமாதிரி மிதுனம், கன்னி இந்த ராசிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கட்டாயம் வந்து ஒரு நல்ல பலனை செய்யக்கூடியவராக இருப்பார் சனி பகவான். இந்த வக்ர காலங்களில் பார்த்திங்கன்னா சனி பகவான் மிகச்சிறந்த பலனை செய்வாருங்க. இது வந்து சனி பகவானுடைய வக்ரகதியில் இருக்கக்கூடிய பயிற்சிக்கான பலன்களை கூறினோம், பொதுவான பலன்கள். இப்போ நம்ம மேச ராசிக்கான சனி வக்ரகதியில் இருந்தால் என்ன பலன்ன்றதை பார்ப்போம். சனி பகவான் வந்து வக்ரகதியில் மீன ராசிக்கு என்ன செய்ய போகிறார் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே வந்து சனி பகவான் சாதாரண நிலையில் இருக்கும்போது பலன்களை குறைச்சி செய்வார். வக்ர நிலையில் இருக்கும்போது எதிர்மறையாக சில பலன்களை செய்வார். திடீர் யோகங்களையும் திடீர் தன பிராப்தங்களும் ஏற்படுன்றது வழக்கம். இப்போ சனி பகவான் மீன ராசியில் அமர்ந்து மீன ராசி ஜென்ம சனியாக அவர் இருக்கிறதுனால ஒரு சில கஷ்டங்கள் இருக்கும். இருந்தாலும் மீன ராசிக்கு நன்மைகளை அதிகம் செய்ய அவர் காத்திருப்பார். உதாரணமாக பார்த்தீங்கன்னா சனி பகவான் தன்னுடைய பார்வையால் மீனராசி மூன்றாம் இடத்தை தொடர்பு கொள்கிறார். அதே மாதிரி அவரோட பார்வை ஏழாம் பார்வை மீனராசிக்கு கண்ணிலே விழுகிறது, பாதகஸ்தானத்திலே விழுகிறது. அடுத்து அவருடைய 10ஆம் பார்வை 10ஆம் இடத்திலே மீனராசிக்கு 10ஆம் இடத்திலே வந்து அவரோட பார்வை விழுதுங்க. இப்போ மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய சுய தைரிய வீரியம் என்று சொல்லக்கூடிய சகோதர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்திலேயே சனி பகவான் பார்வை மீனராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜென்ம சனியாக இருக்கிறதுனால சகோதர வழியில் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அது வக்ரகதியிலே 138 நாள் பயணம் செய்கிறதுனால சகோதர வழியிலே சில ஆதாயங்கள் ஏற்படும். சுய முயற்சி செய்கிறதுனால சில நன்மைகள் ஏற்படும். தைரியம் பலப்படும். ஏற்கனவே இருந்த குழப்பம், அதாவது தொலை தூரத்தில் வந்து நல்ல தகவல் வந்து சேரும். தொலை தொடர்பு விஷயங்கள் படிப்பு படித்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா அதை சார்ந்த விஷயங்களில் ஒரு வேலை கண்டிப்பாக அமையும். இந்த வக்ரகதியில் திடீர்னு ஏற்படும், யாரோ ஒருத்தர் மூலயமா திடீர்னு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சனி பகவான் மீன ராசிக்கு பாதகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தை தொடர்பு கொள்கிறார். அப்படின்னும் போது அவருடைய ஏழாம் பார்வை கண்ணிலே விழும். அப்போது ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது மீனராசிக்கு பார்த்தீங்கன்னா கன்னியாக வருது. அப்போது வக்ரகதியிலே இருக்கிறார். இதுவரை மனைவியோட உபயராசினாவே ஒரு அந்யோன்யமற்ற நிலை, மனைவிகிட்ட எப்போ பார் பிரச்சனை பண்ணுறது, இல்லை மனைவி வாக்குவாதம் பண்ணுறது, இவங்க ஒரு போக்கு அவங்க ஒரு போக்காக இருந்தவங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இது பொன்னான காலமாக இருக்கும். 138 நாளும் நல்ல ஒரு ஆதாயத்தை கொடுப்பார், அந்யோன்யத்தை கொடுப்பார். இரண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோவா இருக்காது, நல்லா அந்யோன்யமாக இருப்பாங்க. அதேமாதிரி கருத்து வேறுபாடு முந்தைய காலங்களில் சனி பகவானால் கருத்து வேறுபாடில் பிரிஞ்சவங்க, ஏற்கனவே போன ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா கேது பகவான் இந்த இடத்துல இருந்து மீன ராசிக்காரங்க கருத்து வேறுபாடாலையும் மன வேதனையிலையும் மன பயத்திலையும் நிறைய பேர் இருந்திருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த வக்ரகதியில் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்குங்க. இந்த வக்ரகதியில் சனி பகவானோட பார்வை 138 நாள் இருக்குது. கண்டிப்பாக மீன ராசிக்கு தன்னுடைய துணைவியார் மூலம் ஏதாவது கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கும், பிரிஞ்சு இருக்கவங்களுக்கும், விவாகரத்து பண்ணுற வழக்குகள் போட்டிருக்கவங்களுக்கும் ஒரு சாதகமான சூழ்நிலை ஏற்படும். வழக்கில் வெற்றி கிடைக்கும். இது ஒரு அற்புதமான அமைப்பு. சனி பகவான் அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு என்ன பண்ணுவார், சொல்யூஷனாக இருப்பார். இது ஒரு பொன்னான காலம் தான் சொல்லணும் இந்த வக்ரகதின்றது. அதனால் மீன ராசிக்காரங்களுக்கு ஒரு அற்புதமான நேரங்க இது. அடுத்து மீனராசிக்கு 10ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை தொடர்பு கொள்கிறார் சனி பகவான். அப்போ 10ஆம் இடம் என்று சொல்வது ராசி மண்டலத்துக்கு 9ஆம் இடம். இந்த 9ஆம் இடத்தை பாக்கியஸ்தானத்தை சனி பகவான் 10ஆம் பாவமாக, அதாவது 10ஆம் பாவத்திலே தொடர்பு கொள்வது குருவோட வீடாக இருக்குது. அதனால் தொழில் சார்ந்த விஷயங்களில் பார்த்திங்கன்னா ஒரு மாற்றம் இருக்கும். ஒன்று ப்ரொமோஷனாக இருக்கலாம், இல்லை வேலையை விட்டு கூட வேறு வேலை மாறுற மாதிரி இருக்கலாம், இல்லை ஏற்கனவே வேலை போனவர்களுக்கு இந்த சனி வக்ரமாகி 10ஆம் பார்வையை பார்ப்பது ஒரு புது வேலையை ஏற்படுத்தும். அது ஓரளவுக்கு கொஞ்சம் உதவிகரமாக இருக்கும், அதாவது கொஞ்சம் கூடுதல் சம்பளமாகவும் இருக்கும். அதேமாதிரி மீனத்திலே இருந்து சனி வக்ரம் பெறதுனால வெளியூர் வெளி மாநிலத்துக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பு, திடீர்னு போய் கொஞ்ச நாள் வேலை செஞ்சுட்டு வரலாம் அப்படின்ற மாதிரியும் இருக்கும். ஆக மொத்தத்தில் சனி பகவானுடைய பார்வை பார்த்திங்கன்னா 10ஆம் பார்வைன்றது உங்களுக்கு நன்மை செய்யக்கூடியதாக இருக்குது. அதனால் நீங்கள் இந்த பொன்னான வாய்ப்பை பயன்படுத்திங்க. வழிபாடு வந்து பார்த்திங்கன்னா சித்தர் வழிபாடுகள் எடுத்துக்கிறது, பெருமாள் கோயிலுக்கு போகிறது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை செய்யும். இந்த வக்ரகதியில் நல்ல ஒரு பலனை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் பூஸ்ட் ஆக்கிக்கலாம். ஸோ தொடர்ந்து வழிபாடும் செய்யுங்க. தனுசு ராசிக்கு சனி பகவான் நல்ல பலன்களே தருவார். சாரி, மீன ராசிக்கு சனி பகவான் நல்ல பலன்களே செய்வார்ன்றது எல்லளவும் மாற்றம் இல்லை. தொடர்ந்து நீங்கள் வழிபாடு செய்வது மிக நல்ல விஷயங்களை ஏற்படுத்தும். நன்றி, வணக்கம்.